இப்போ திடீர்னு நீங்கள் அஞ்சலி செலுத்த வந்ததுக்கான காரணம் என்ன சார்? என்ன முக்கியமான திடீர்னு வந்ததுக்கான காரணம் என்ன? இப்போ வந்ததுக்கான காரணம்
திடீர்னு வந்த காரணம் வந்து புதிய கட்சி ஆரம்பிக்கலான்னு இருக்கிறோம்.
புதிய கட்சியா?
ஆமாம், அது ஒரு சில நாட்களில் நாங்கள் தெரிவிப்போம்.
என்ன பேர் சார்? பேர் நாட்கள்ல தெரிய வரும்.
ஆமாம்,
எது ஏன் திடீர் க- கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
மக்கள் தொண்டர்களின் கோரிக்கையை ஏற்று கட்சி ஆரம்பிக்கிறோம்.
தொண்டர்களின் கோரிக்கை ஏற்று.
ஆமாம்,
இப்போ உங்களுக்கும் வந்து தி- Deepaவுக்கும் இல்லை கருத்து வேறுபாடு காரணமாக தான் நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா, இல்லை தொண்டர்கள் விருப்பம்?
எனக்கும் அவங்களுக்கும் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது.
இப்போ நீங்கள் திடீர் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய காரணம் என்ன சார்?
தொண்டர்களின் விருப்பம் அது.
தொண்டர்கள் விருப்பம்.
ஆமாம்,
சரி சார், சார் தொண்டர்கள் என்ன சொல்றாங்க சார்? ஏற்கனவே Deepa மேடம் வந்து ஒரு பேரவை ஆரம்பிச்சிருக்காங்க.
அவங்க பேரவை நடத்துகிறாங்க, நான் கட்சி நடத்துகிறேன், அவ்வளோதான்.
இப்போ அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா, இல்லை நீங்கள் தனியாக செயல்பட போறீங்களா சார்?
நான் தனித்து தான் செயல்பட போகிறேன்.
தனித்து செயல்பட போறீங்க.
ஆமாம்,
சார், நீங்க வந்து டிடிவி தினகரன் வந்து உங்களை சந்திச்சதாகவும் நீங்கள் அவங்கள மறைமுகமா சந்திச்சதுனால தான் நீங்க இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்ததா வந்து சொல்றாங்க.
வதந்தி.
இது வரைக்கும் நான் யாரையும் அந்த மாதிரி சந்திக்கலை. இது வரைக்கும் யாரையும் அந்த மாதிரி சந்திக்கலை.
சரி, உங்களோட எதிர்கால திட்டம் என்ன சார்?
அவங்க உங்க இப்ப வந்து டிடிவி தினகரன் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, ஜெயா Deepa தரப்புல இருந்து எங்க பக்கத்துல வந்து சேர போறாங்க அப்படின்ட்டு.
நான் யார் பக்கத்துலேயும் போய் சேர போகல, நான் தனித்து தான் இயங்க போகிறேன்.
இப்படி திடீர் முடிவுக்கு காரணம் என்ன சார்?
பேரவையில் வந்து சில தீய சக்திகளோட ஆதிக்கம் நிறைய இருக்கிற காரணத்தால் பேரவை வந்து அவங்களால தனித்து இயங்க முடியல. அந்த காரணத்தால் நாங்கள் தனியாக வந்து கட்சி துவங்க முன் வந்திருக்கோம்.
ஏற்கனவே இப்ப அஇஅதிமுக பொறுத்த அளவுல ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் தனியா இருக்காரு, இப்ப Deepa வந்து தனியா இருந்தாங்க.
சார், நீங்க பேச்சுவார்த்தை நடத்துறீங்களா?
நீங்க Deepa கிட்ட இருந்து நீங்க வந்து இப்படி பிரிச்சு வந்து நீங்க இயக்கத்தை நடத்துறது சாத்தியம் நினைக்கிறீங்களா?
இது மக்கள் தான் சொல்லணும், இது தொண்டர்கள் சொல்லணும்.
உங்களுடைய கட்சி, நீங்க தொடங்க போற இந்த கட்சியினுடைய பேர் என்ன வச்சிருக்கீங்க?
ஓ, இன்னும் ஒரு சில நாட்களில் பேர் வெளியிட போகிறோம்.
தொண்டர்களை ஆலோசித்து ஆர்கே நகர்ல போட்டியிடுங்களா சார்?
மக்களோட விருப்பத்துக்கு ஏற்றபடி செய்வேன்.
உங்க கூட இப்ப வந்து ஓ பன்னீர்செல்வத்தினுடைய தரப்புல வந்து எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க அப்படின்னு பேர் சொல்ற அளவுக்கு கட்சியில இருந்து நிர்வாகிகள்லாம் வந்திருந்தாங்க. உங்க கூட யாரெல்லாம் இருக்காங்க?
தொண்டர்கள் இருக்காங்க, அம்மாவின் தொண்டர்கள் இருக்காங்க,
தொண்டர்கள் இருக்காங்க, அம்மாவின் தொண்டர்கள் இருக்காங்க,
உண்மையான தொண்டர்கள் இருக்காங்க.
இப்போ அவங்க வந்து
அம்மாவின் தொண்டர்கள் இருக்காங்க, போதும்.
உண்மையான அதிமுக தொண்டர்கள் இங்கே தான் இருக்காங்க.
இது திடீர்னு முன்னேற்பாடெல்லாம் இல்லையே, நான் முன்னாடியே பத்திரிகையில் சொல்லியிருக்கேனே.
ஏற்கனவே ஒரு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வருது.
இன்னும்
திடீர்னு உங்க வீட்டுல வந்து ஒரு புதிதா ஒரு கார் வந்ததாகவும் அந்த கார் எப்படி வந்து Deepa உங்கள்ட்ட கேள்வி கேட்டதுனால தான் நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. ஏற்கனவே நீங்க இந்த மாதிரி முடிவு எடுக்க போறதா வந்து சமூக வலைத்தளங்கள்ல பேசிட்டு இருக்காங்க.
தவறான கருத்து.
அது தவறான கருத்து. அது
நீங்க வந்து ஒரு கார் வாங்கினது உண்மையா? புதிதா ஒரு கார்
இல்லை, வாங்கலை.
சார், நீங்க இந்த முரண்பாடுகள் தொடர்பு Deepa அவங்க கிட்ட பேசுனீங்களா? திடீர்னு இப்படி வரதுக்கு காரணம் என்ன?
முரண்பாடே கிடையாது.
அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா?
எனக்கும் அவங்களுக்கும் எந்த முரண்பாடே கிடையாதுங்க.
அப்புறம் முரண்பாடு இல்லாமன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஆரம்பிக்க
அவங்க பேரவை
இல்லை,
வராங்க.
நடத்துறாங்க.
அவங்க பேரவை நடத்துகிறாங்க, நான் கட்சி நடத்துகிறேன், அவ்வளோதான்.
ஏங்க என்னங்க தெரியும் உங்களுக்கு?
ஆனா அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கா?
Deepa வந்து உங்களுக்கு ஆதரவு தருவாங்களா இல்ல நீங்க வந்து அவங்க தனித்து
இப்போ அவங்களுக்கும் உங்களுக்கு சம்மந்தம்
அது அவங்கள தான் கேட்கணும்.
ஆனா நீங்க
இப்போ ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கீங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும் இப்போ வந்து கணவன் மனைவியா இருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் கட்சி வந்து கொடி ரெண்டு பேரும் சேர்த்து அறிமுகப்படுத்துனீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து அவங்க ஆர்கே நகர் போறாங்க.
அதான் சொன்ன தீய சக்திகள் தலையீடு இருக்கிறதால.
அந்த தீய சக்திகள் யாருன்னு நினைக்கிறீங்க? உள்ளுக்குள்ளேயே இருக்காங்களா வெளியே இருந்த?
உள்ளுக்குள்ளே தான் இருக்காங்க.
இப்போ அவங்கள இப்போ நீங்கள் ஒரே வீட்டில் தான் இருக்க போறீங்க. அப்போ வந்து அவங்க வந்து வெளியேற்ற போறீங்களா? இப்போ எப்படி என்ன என்ன
அது அவங்க தான் முடிவு எடுக்கணும்.
இல்ல இல்ல இப்போ ஒரே வீட்டுல தான் ரெண்டு பேரும் தொடர்ந்து இருக்க போறீங்களா, இல்ல வந்து நீங்க தனியா போக போறீங்களா, இல்ல அவங்கள வெளியேற்ற போறீங்களா?
ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறோம்.
ஒரே வீட்டுல இப்ப ரெண்டு கட்சி, ரெண்டு அமைப்பு, ரெண்டு பேரும்
ரெண்டு கட்சி இல்லைங்க, அது பேரவை எந்த தான் கட்சி, அது ஒரு அமைப்பு, இது வந்து கழகம்.
Deepa வோட இது சம்பந்தமா இந்த மாதிரி கட்சி தொடங்க போறதா ஏதாவது ஆலோசிச்சீங்களா?
நான் சொல்லியிருக்கேன் அவங்க கையில்.
என்ன சொன்னாங்க சார்?
என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க அதை பற்றி ஒன்றும் அதை பற்றி கருத்து தெரிவிக்கல அவங்க.
சார், அவங்க வேற யாராவது அட்வைஸை கேக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
முழுக்க இவங்க ஜெய Deepa வரும்போது ஜெயலலிதாவினுடைய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய உறவினர் அப்படிங்கிற ஒரே சாயல்ல தான் வந்திருந்தாங்க. அதனாலதான் மக்களுடைய சில மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இருந்தது. இப்போ நீங்க வந்து அவருடைய கணவருங்கிற ஒரு இதுல ஒரே ஒரு இதுல தான் நீங்க இப்ப கட்சி தொடங்க போறீங்க. மக்கள் மத்தியில உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு?
இந்த மக்களை வந்து நான் மூணு மாதத்துக்கு மேலே சந்திச்சிருக்கேன். காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் சந்திச்சிருக்கேன். அவங்களோட குறைகள் வந்து சரியாக கவனிக்கப்படலை. அதனால் மக்கள் வந்து தொடர்ச்சியாக என்னை வலியுறுத்தி நீங்கள் தான் இதை முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க வலியுறுத்துறதுனால தான் இதை நான் செய்கிறேன்.
நெடுவாசல் போனது நமக்கு ரொம்ப இதாக
அதில் என்னோடய செயல்பாடு ஒன்றுமே கிடையாதுங்க. அதில் என்னோடய இன்வால்மெண்ட் ஒன்றும் இல்லை.
நான் செயலாளரோ பொருளாளரோ
அதில் அதில் என்னோடய இன்வால்மெண்ட் எதுவும் இல்லைன்னு சொன்னேன்.
என்ன பேப்பர் வச்சீங்க சார்?
அது காப்பி உங்களுக்கு தரேன், நீங்கள் பாருங்கள். காப்பி உங்களுக்கு தரேன், நீங்கள் பாருங்கள்.
வேற யாராவது பேச்ச கேக்குறாங்களா சார்?
நீங்க வந்து கணவர் மனைவியா இருக்கீங்க, இப்ப தனி அமைப்பு இருக்கீங்க, ரெண்டு பேரும் கணவர் மனைவியா இருக்கீங்களா? இல்ல வந்து
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
சார், அவங்க வேற யாராவது பேச்ச கேக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா? Deepa வேற யாராவது பேச்ச கேக்குறாங்க?
அவங்க தனிச்சு எங்கலன்னு சொல்றேன்.
தனிச்சு இயங்கலன்னா அப்ப யார் இயக்குறாங்க சார்?
தீய சக்திகள் தான் இயக்குது.
சார், தீய சக்திகள்லாம் யார்? தீய சக்திகள்லாம் சார், அதிமுக பொறுத்த வரைக்கும் தீய சக்தினா திமுக தான் சொல்லுவாங்க. அப்ப அவங்க திமுக பேச்சு கேக்குறாங்கன்னு சொல்றீங்களா?
கிடையாது, திமுக பத்தி நான் பேசவே இல்லையே.
அல்ல, தீய
தீய சக்தினா திமுகவா?
யார் யாருன்னு சொல்ல முடியுமா சார்? அவங்க யாருன்னு சொல்ல முடியுமா?
பேர் கொடுக்க முடியாத சில பேர் இருக்காங்க. யாருக்கு?
உங்களுக்கு எதுவும் த்ரெட்டன் இருக்கா சார்?
எனக்கு ஏகப்பட்ட த்ரெட்டன் வந்திருக்குதுங்க. நான் இல்லைன்னா சொல்லவே இல்லையே. இது வரைக்கும் யாரும் கேட்கல, சொல்லலை. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன்.
அதான் யார் யாருன்னு சொல்ல முடியுமா சார்? அவங்க
இல்லை, அனானமஸ் கால் நிறையா வரும், த்ரெட்டனிங் இருக்குது.
தீய சக்தி உங்க கட்சியில இருக்காங்க, வீட்டுல இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லும்போது யார் அந்த நபர்? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர், அதையே தெளிவான முடிவு எடுக்க முடியல, தெளிவா சொல்ல முடியல உங்களால.
தெளிவாக சொல்ல முடியலன்னு சொல்லலைங்க, தகுந்த நேரம் வரும்போது சொல்கிறேங்க.
இப்போ வந்து அவங்க வந்து தனியாக நிர்வாகிகள் பட்டியல் அறிவிச்சாங்க. இப்போ கொஞ்சம் அவங்க வந்து மறுபடியும் மறுப்பு தெரிவிச்சாங்க. எனக்கு வந்து நிர்வாகிகள் பட்டியல் அவங்க அவங்க அறிவிச்சாங்க. மறுபடியும் வந்து நான் எதுவும் அறிவிக்கல அப்படின்னாங்க. மறுபடியும் இன்னொரு நிர்வாகிகள் பட்டியல் நீங்க அறிவிச்சா சொல்லி வந்தது. இப்போ வந்து நீங்க எதுவும் புதுசா நிர்வாகிகள் வந்து இதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண போறீங்களா, இல்ல அதே நிர்வாகிகள் வந்து செயல்படுவாங்க?
ஏன் என்னோட கட்சி சம்மந்தப்பட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லுவேன்.
உங்க நீங்க உங்க கட்சி உங்க கட்சி இப்போ நீங்க வந்து ஆரம்பிக்கிறது
அதை நான் நேர்காணல் வச்சு தான் அங்கே முடிவு செய்வேன். ஆமாம்.
சார் என்ன சார் ஆர்கே நகர் இடைத்தேர்தலை பத்தி சொல்லவே இல்லை எதுவுமே. போட்டியிடு நான் முன்னாடி கேட்டேன், நீங்க சொல்லல.
நீங்கள் அதை பற்றி கேட்கவே இல்லையே. கேளுங்க.
இடைத்தேர்தலில் போட்டியிடுவீங்களா?
தொண்டர் தொண்டர்களை கலந்து ஆலோசித்து அதுக்கு முடிவு சொல்லுவேன்.
சரிங்க சார், அப்படி நீங்க தேர்தலில் போட்டிட்டீங்கன்னா யாரு ஒண்ணா கூட்டணி வைப்பீங்களா? அதே Sasikala தரப்பா இருந்தாலும் சரி, திமுக தரப்பா இருந்தாலும் சரி, ஏதாவது தரப்புல நீங்க
முதல்ல ஆலோசனை செய்கிறேங்க, அதுக்கப்புறம் பதில் சொல்கிறேன்.